ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ தான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். இது சர்ப்ரைஸாக இருக்குமா இல்லைன்னா ரொம்ப டிசப்பாயிண்ட்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்து தான் தெரியும். ஏன்னா எனக்கும் இன்னும் தெரியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு டெஸ்ட் பண்ண போகிறேன். ஜானி குட்டிக்கு தம்பி பாப்பா வர போகிறானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சிம்டம்ஸ்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட பாசிட்டிவ் மாதிரி தான் இருக்குது. நானும் ஒரு ரெண்டு நாளாகவே ஜானிக்கிட்ட கொஞ்சம் அவன் திடீர்னு என்ன டப்புன்னு வந்து வயிற்றுல படுப்பான், வயிற்றுல எட்டி உதைப்பான், அந்த மாதிரிலாம் பண்ணுவான். ஸோ அதனால் வந்து ஜானி குட்டி கொஞ்சம் அமைதியாக இரு, இந்த மாதிரிலாம் பண்ணாத, குட்டி பாப்பா இருக்குது இப்படியே சொல்லி சொல்லி அவன்கிட்ட இது பண்ணி பண்ணி அவன் உண்மையான்னு நினச்சிட்டு இங்கே பக்கத்துலலாம் போயிட்டு எல்லாருக்கிட்டேயும் உங்களுக்கு தெரியுமா எங்கள் வீட்டில் குட்டி பாப்பா இருப்பது இப்படிலாம் சொல்லி சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் சொன்னேன் அப்படிலாம் சொல்லக்கூடாதா, தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். சரி இன்னைக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஸோ இந்த ஒரு தருணத்தை நான் வந்து பதிவு பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவாக எடுக்கிறேன். இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணால் கூட இது எனக்காகவும் ஒரு ஸ்வீட் மெமரியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஷேர் பண்ண போகிறேன். சரிங்களா? சரி, இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகலாம். பாசிட்டிவாக இருந்தால் சந்தோஷம், நெகட்டிவாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டம். ஸோ எதுவாக இருந்தாலும் கடவுள் மேலே பாரத்தை போட்டு எடுத்துடலாம். இப்போ எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க வீட்டில், அப்பாவும் பிள்ளையும். இங்கே வந்து கம்பெனிக்கு எங்கள் அக்கா மட்டும் கூட இருக்கா, அவ்வளோ காலைல எழுந்திரிச்சிட்டா. ஸோ அவளை மட்டும் கொஞ்சம் உட்கார வச்சுட்ருக்கேன். சரி, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். பார்ப்போம் எந்த ரிசல்ட் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. கடவுள் மேலே பாரத்தை போட்டு டெஸ்ட் எடுக்க போகிறோம். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கியாச்சு, பிரித்து பார்த்துடலாம். ஸோ இதை வாங்கியாச்சு, பிரித்து பார்த்துடலாம். எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. நான் சத்தமாக பேசினா உங்களுக்கு கேட்டுரும். பிரிக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம செக் பண்ணிடலாம்.
I'm so sorry guys, இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ்அப்பில் எடுத்தது எங்கள் அக்காவோட ஃபோனில் எடுத்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அம்மாவோட டெத் அப்போது அந்த கிளிப்பிங் எப்படியோ டெலிட் ஆகிருக்குது. ஸோ எப்படி டெலிட் டெலிட் ஆயிடுச்சுன்னு எங்களுக்கு தெரியலை. பட் இருந்தாலும் எங்களோட சந்தோஷத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். ஸோ நீங்களும் பார்த்து எங்களுடைய சந்தோஷத்தை பகிர்ந்துக்கோங்க.
கண்ணே தெரிய மாட்டேங்குது. இது ஃப்ளாஷ் அடிக்கிறது கண்ணே தெரிய மாட்டேங்குது. எங்கள் அக்கா ரெண்டாவது பேய் மாவ போகிறா.
Thank you. இதையே எடுத்துடலாம். பூச்சா குட்டி எழுச்சி வந்துட்டாரு. ஸோ அடுத்து பூச்சா குட்டிகிட்ட காமிச்சிடலாம். பா கங்க்ராட்ஸ். வாங்கிக்கோங்க, கையில் வாங்குங்க, அப்போதான் வீடியோவில் தெரியும். என்ன இவ்வளோதான் அவங்க எக்ஸ்பிரஷனா?
ஸ்ரீ அதே ரியாக்ஷன் தான் சித்ரா போவாருன்னு.
அதுதானே, இவ்வளோதான் அவங்க எக்ஸ்பிரஷனா? ஏ சிரிப்பை பாரு, அது நேற்று தெரிஞ்சதுன்னு நினைப்பாரு ஒரு மனசுக்குள்ள. யாரில் இருக்கா? அம்மா கிட்ட போய் காட்ட போறேன். அம்மா என்னம்மா பண்றீங்க?
ஆ கையை இந்த கையை மாதிரியே இந்த கையை மாற்ற போகணுமா?
சரி, நாங்கள் ஸ்வீட் கொஞ்சம் சாப்பிடுவோம். சீனி நான் காமிங்க.
என்ன விசேஷம்?
கை சீனி சாப்பிட்டா நல்லது. நாங்கள் இந்தாங்க இந்தாங்க.
என்ன விசேஷம்? அப்படியேம்மா என் தங்கமே. ம் நீ கண்ணு தெரியல எனக்கு.
ரெண்டு கோடு விழுந்துருக்கு. மறுபடியும் தாய் கிழவி ஆக போறீங்களா? பாட்டி கிழவி.
ஆ நீ பத்திரமா வச்சுக்க, கவனமாக பெற்றெடு.
ம் சரி, நீங்களும் நல்லபடியா இருக்கணும் அது வரைக்கும்.
நீ இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன், இருப்பேன்.
ம் சரி.
ம் ம்
பெரியம்மா கிழவி அங்க நிற்காங்க, பெரிய தாய் கிழவி.
நான் தான்
ஜான் சொல்லியாச்சு தாய் கிழவின்ட்டு, அப்புறம் பெரிய தாய் கிழவி அவங்க தான் இன்னொரு தாய் கிழவி.
அவ்வளோதானே பார்க்கணும்.
இருங்க, எங்க அக்காவுக்கு சீனி குட்டுவே
ஆனா வீடியோல என்ன போடாதீங்க, பிச்சைக்காரி மாதிரி இருக்குது.
போடுவேன். இங்க பாருங்க, எங்க அக்கா போடாதீங்கன்றா இப்பதான் மெயினா போடுவாங்க.
வேண்டாம்.
ஆ
சந்தோஷம் ஐயா.
ம்.
தங்கம், ஜானிமா, தங்கமட்டு, ஜானிக்குட்டி, குட் மார்னிங். எனக்கு சர்ப்ரைஸ் டீச்சர்ல கண்ணை திறந்து பாருங்க. அம்மோ இங்க வா. ஆ கம்மி யோ எந்திரியா கொஞ்சம். தங்கம், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் எந்திரிச்சு பாரு. ஜானிமா, உனக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்குடா ஏசப்பா கிட்ட இருந்து. கொஞ்சம் எந்திரி, உனக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு ஏசப்பா கிட்ட இருந்து. ஏசப்பா ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு போயிருக்காங்க, உனக்காகவே கொடுத்துருக்காங்க. எந்திரிச்சு பாரு. ஏய் கிஃப்ட் பாருடாங்க பாரு.
அப்ப அந்த கிஃப்ட நான் வச்சுக்கிறேன்.
சரிண்டா, இங்க பாரு கிஃப்ட் பாரு உனக்கு.
ஜனிகுட்டி இங்க பாரு.
கம்மிங்க
தெரியுமா?
ஜானி எந்திரிச்சு பாரு செல்லம், கண்ணை திறந்து பாரு, உனக்கு ஒரு கிஃப்ட் உன் கையில இருக்கு பாரு.
கையில ஒரு கிஃப்ட் இருக்கு பாரு செல்லம், கடை திறந்து பாருங்க. இதுதான் கிஃப்ட். எந்திரிச்சு உட்காரு, அப்பதான் உனக்கு தெரியும் என்ன கிஃப்ட்னு. எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.
அம்மா எந்திரிங்கன்னா
ஏய், உனக்கு தங்கச்சி பாப்பா வர போறாடா.
அது அவனுக்கு ஏற்கனவே தெரியும்.
நேத்துல இருந்து சொல்லி சொல்லி அவனுக்கு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் இல்லாம போயிடுச்சு. தங்க மட்டுங்க பாருடா அம்மாவை, இங்க பாரு. ஏசுப்பா காலையில வந்து உன் கையில இது குடுத்துட்டு போக சொன்னாங்க. ஜானி குட்டிக்கு தங்கச்சி பாப்பா கேட்டே இருந்தல்ல. ம் ஆஹா, தங்கச்சி பாப்பா தான் வேணும்.
என் தம்பினா வேண்டாமா?
என்னம்மா, தங்கச்சி பாப்பா தான் ட்ரெஸ் வாங்கி கொடுப்பேன்னா, கிஃப்ட் வாங்கி கொடுப்பேன்னா, என்ன மட்டும் அப்படிதானே? எல்லாரும் ஒரு தலையாட்டு. ஏ சரி முழிச்சு பாரு, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்டா அம்மா. வியூவர்ஸ் கிட்டலாம் சந்தோஷத்தை காமி. ஏய் இதான் சந்தோஷமா.
இந்த வீடியோ எடுக்கும்போது உண்மையிலேயே நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாட்டு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு ஸ்வீட் மெமரியாக அது இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் எடுத்தோம். பட் நான் நினச்சி கூட பார்க்கல, இந்த வீடியோ எடுத்து க கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு வாரம் கழித்து எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. ஸோ எங்கள் அம்மாவே வந்து மறுபடியும் என்னோடய வயிற்றில் ஒரு குழந்தையா பிறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். எங்கள் அம்மா இந்த வீடியோவில் கூட சொன்னாங்க, நான் இருப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ எங்கள் அம்மா எங்கள் கூட இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் அம்மாவோட ரூபத்தில் இன்னொரு பிள்ளை எங்கள் வீட்டில் வந்து பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஸோ நீங்களும் கூட என்னோடய நார்மல் டெலிவரிக்காகவும் என்னுடைய குழந்தையோட ஹெல்த்துக்காகவும் என்னோடய ஹெல்த்துக்காகவும் எல்லாத்துக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எல்லோரும் பொறுமையாக பார்த்ததுக்காக ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா இப்போமே இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு இன்னும் நீங்கள் Chithu Samayal சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சூப்பரான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாய்.